இது நாமக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா பைபாஸுக்கு போகிற வழி. அது வந்து பார்த்திங்கன்னா வேட்டாம்பட்டி பஸ் ஸ்டாப்பு அங்கே இருக்கிறது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த பைபாஸ் போயிட்டு அப்படியே துறையூர் ரோடு போய் கனெக்ஷன் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு 5.5 ஏக்கர் பூமி வந்து பார்த்திங்கன்னா அந்த பைபாஸ்லேருந்து ஒரு 200 அடி வரும். வாங்க போய் பார்த்துடலாம். இந்த ரோடு வந்து 25 அடி ரோடு.
ஆமாம், வாழையெல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இதுக்கு சேர்ந்தது தான்.
இந்த தென்னை மரம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இந்த தென்னை மரம் ஆற்று
ஆமாம், தென்னை மரம் பவுண்ட்ரி, கிழக்கால பவுண்ட்ரி.
பவுண்ட்ரி. தென்னை மரம் வந்து லென்த்தாக இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் முதல்ல ஆரம்பத்தில்
அப்படியே கார்னரு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 5.5 ஏக்கர்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த வாழையெல்லாம் இதுக்கு சேர்ந்தது தாங்க. அங்கே கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது. சொன்ன ரேட்டே தர போகிறதில்ல.
பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 3 CR சொல்கிறாங்க. பைபாஸ் ஒட்டி இருக்கிறதுனால. இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு இருக்குது. வாங்க போய் பார்த்துடலாம். ஆனால் பூமி வந்து நல்ல சமமான பூமி. அந்த லாஸ்ட் வரைக்கும்.
பஸ் ஸ்டாண்டு 4 கிலோமீட்டர் வரும்.
பழைய பஸ் ஸ்டாண்டு ஒரு 4 கிலோமீட்ரு, புது பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்.
புது ஸ்டாண்டுக்கு பைபாஸ்லேயே போய்க்கிறோம்.
நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள பூமி, சைட் போடலாம். இல்லை ஒரு அருமையான பூமி இது. தென்னை மரம் ஒரு 100 தென்னை மரம் இருக்கும். இந்த கிணறு பார்த்திங்கன்னா தண்ணி ஓடிட்டுருக்கு. தண்ணியெல்லாம் மேலாக்கியே இருக்குது. தென்னை மரம் அப்படியே லைனாக வர்றது தான் அத்து. நம்ம சைட்டிலிருந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வேட்டாம்பட்டிங்கிற ஊர். அந்த 4 ரோட்டுக்கு தான் இப்போ நம்ம வந்து போகிறோம். நேராக போனால் நியூ பஸ் ஸ்டாண்டு.
நேராக போனால்.